வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவபெருமான் முருகப்பெருமானை திருக்கைலாயத்துக்கு அழைத்து வருகிறார். அந்த கைலாய மலைக்கு அடிவாரத்திலே கந்தகிரி என்று சொல்லக்கூடிய இடத்திலே முருகப்பெருமானுக்கு தனியா அவருக்கு ஒரு அமைப்பு கொடுத்து அவரை சிவபெருமான் அவருக்கு தனியா ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்து அதில் லட்சத்தி ஒன்பதாம் பேர்களையும் முருகனுக்கு துணையாக விட்டு லட்சத்தி ஒன்பது பேர்கள் முருகனுடைய தம்பிமார்கள் நவ வீரர்கள் அதற்கு முன்ன பிரதானமாக இருத்தி மிகப்பெரிய சிம்மாசனம் அப்படியே மேலே போய் முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்து வருகிறார். ரொம்ப சும்மா அற்புதமா அந்த கோலம், அப்படியேற்பட்ட கோலத்திலே முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். அப்படி முருகப்பெருமான் திருக்கைலாயத்தை வந்து அடைந்த பின்னாடி நம்மளுக்காக முருகப்பெருமான் வந்து விட்டார், அதனால நம்மளுக்கு தேவர்கள் வாழ்வெல்லாம் இனி உய்ய போகிறது, இதற்காக ஒரு சிறப்பு வேள்வி செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து தேவேந்திரன் கிட்ட குறிப்பிட அந்த அமராவதி நகரிலே மிகப்பெரிய ஒரு வேள்வி வந்து செய்கிறார்கள். அனைத்து தேவர்களையும் அமர வைத்து நாரதர் வந்து அதற்கு முன் தலைவனாக அமர்ந்து யாகம் எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அப்படி யாகம் செய்யும் பொழுது என்ன ஆகிறதுன்னா, அந்த யாகத்துல ஒரு மந்திரத்தை மாத்தி சொல்லி அவிர்வாகம் கொடுக்கும் பொழுது அதிலிருந்து எதிர்பார்க்காத விதமாக ஒரு ஆட்டுக்கடா வர ஆரம்பிச்சிச்சு. சும்மா மிகப்பெரிய ஒரு ஆட்டுக்கடா, கும்பெல்லாம் அப்படி சுத்திக்கிட்டு அப்படியே மேல வருதான். அப்படி வரும்பொழுது அது ஆடு வந்து குறிப்பிடுகிறதா, ஒரு பண்டிகை வந்தாலும் என்னை விடுவதில்லை, என்னை அடித்து உண்கிறீர்கள், உங்களை இடித்து நான் உண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அது ஆடு அப்படியே அந்த யாகத்திலிருந்து வெளியே வருதான். சும்மா அப்படி ஒரு ராட்சத ஆடு அப்படி வந்தவொடனே அனைத்து தேவர்களும் திசைக்கு ஒரு பக்கம் தெரிச்சு ஓடுகிறார்கள். நாரதரே ஒரு பக்கம் ஓடிட்டார். அதான் கட்டு கடங்களை என்ன பண்றது தெரியல, எல்லாரையும் தெருத்தி முட்டி அப்படியே சுத்தி சுத்தி ஓடி வருது. ஏய்யா நம்ம பாட்டுல இருந்தோம், தேவையில்லாத ஒரு ஹோமம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டுக்கடாய் வர வச்சிட்டியே நாரதரே அப்படின்னாங்க. நீ வேற சும்மா இரு, நானே கீழே போய் ஒளிஞ்சு கிடக்குறேன், அந்த ஆட்டுக்கு கேட்டுற போது நான் இங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒளிஞ்சு கொண்டார். எப்படி இதை அடக்கிறது என்ன பண்றதுன்னு தேவர்களுக்கு தெரியாத நேரா சில தேவர்கள் முருகப்பெருமானிடம் ஓடி வந்தார்கள். முருகா முருகா முருகா, எங்களுக்காக வந்த குலம தெய்வமே, இப்போ நாங்கள் ஒரு சிக்கல்ல இருக்கிறோம், எங்களை இதை மாதிரி ஒரு ஆடு வந்து தொல்லை பண்ணுது, முருகா எங்களை காத்து ரட்சித்தருளும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட வந்து நிற்கிறார்கள் சிலர். முருகர் வந்து தன்னுடைய தம்பிமார்களான நவ வீரர்கள், நவ வீரர்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வீரவாகு, வீரகேசரி, வீரமா மகேந்திரன், வீரமா மகேஸ்வரன், வீரமா புரந்தரன், வீரராக்கதன், வீரமார்த்தாண்டன், வீராந்தரன், வீரதீரன். எத்தனை பேராச்சு? ஒன்பது பேர். இந்த ஒன்பது பேர்கள் நவ வீரர்கள்னு சொல்வார்கள். இந்த ஒன்பது பேர்கள் முருகருக்கு எப்பவுமே உறுதுணை. இப்போ ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும், சில தேவர்கள் வந்து முருகன் கிட்ட சரணடைந்தார்கள். உடனே முருகப்பெருமான் என்ன பண்ணார்? தம்பி வீரவாகு அப்படின்னார். நான் பாத்துக்கிறேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வீரவாகு நேரா வந்தார். அந்த ஆட்டை பிடிச்சு, அந்த கொம்பை பிடிச்சு அதனுடைய கர்வத்தை அடக்கினார். அப்படி கொண்டு வந்தார் முருகர் முன்னாடி. முருகா இந்த ஆடு அப்படின்னார். அப்படி உள்ள விடு, அது ஒரு வாகனமா நம்மளுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் அந்த ஆடை அப்படி ஓரமா நிறுத்திக்கிட்டார். அதனாலதான் பத்து திருவிழாவில் ஒரு நாள் முருகப்பெருமான் ஆட்டுக்கடா வாகனத்துல வருவார். எந்த முருகரா இருக்கட்டும், திருச்செந்தூரா இருக்கட்டும், திருப்போரூரா இருக்கட்டும், சைதாப்பேட்டை சுப்பிரமணியர் கோயிலா இருக்கட்டும், கந்தக்கோட்டமா இருக்கட்டும், குமரக்கோட்டமா இருக்கட்டும், முருகன் ஆலயத்திலே பத்து நாள் பிரம்மோற்சவத்துல ஒரு திருவிழாவிலே முருகப்பெருமான் ஆட்டுக்கடா மேலே வருவார். அப்போ முருகனுக்கு அது ஒரு வாகனமாகிறது. இதுல நம்ம நூறு நுட்பத்தை புரிஞ்சுக்கணும். ஆட்டுக்கடா முருகன் வாகனம், முருகருக்கு கோழி கொடி. அப்போ ஆடு கோழி இது ரெண்டும் முருகனுக்கு உரியது. அத அதனாலதான் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. இப்படி ஒரு கருத்து. அப்படி இந்த ஆட்டை அடக்கினார்கள். முருகனுடைய புகழ் தேவலோகம் முழுக்க பரவியது. எப்பா ஒரு பிரச்சனைன்னு போய் நின்ன உடனே அடுத்த நொடியிலே அதனுடைய தீர்வு கொடுத்தாருப்பா. அப்போ எவ்வளவு கருணை கடலுடைய மைந்தன் இவ்வளவு பெரிய இது பண்றாரு அப்படின்னு சொல்லி முருகனுடைய புகழ் அப்படியே பரவ ஆரம்பிச்சது. அப்படியே திருக்கைலாயத்துல நந்தி பாக்குதான், என்ன கூட்டம் வர வர சரவணகிரிக்கே போதே, கைலாயத்துக்கு கூட்டம் கம்மியாயிடுதே அப்படின்னு இப்ப நினைச்சுதான் சாமி சொன்னாராம். அதுக்கு தான் நான் இந்த வேலையை செய்தது, எவ்வளோ போதோ போட்டோம், நம்ம ஏகாந்தமா உட்காரணும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொன்னாராம். நந்தி கவனிச்சது. சரி அப்படி அப்படின்னு சொல்லி திருக்கைலாயம் அப்படியே நகர ஆரம்பிச்சது. அப்போ சிவபெருமானை பார்ப்பதற்கு நான்முகனாகிய பிரம்மதேவன் ஒரு விஷயத்தோட சிவபெருமானை பார்க்கறதுக்கு கைலாயம் வருகிறார்.
சரவணகிரியை தாண்டி தான் மேலே போய் முருக சிவபெருமானை பார்க்க முடியும். கைலாய அமைப்பு அப்படி. அப்படி அவர் சரவணகிரியை தாண்டி போகும்பொழுது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். இவர் பார்த்தும் பார்க்காத அப்படியே போயிட்டார். மேலே போய் சிவபெருமானை பார்த்து பேசி முடிச்சுட்டு மறுபடியும் பிரம்மதேவர் இறங்கி சரவணகிரியை கடந்து வரும் பொழுது இப்பயாவது பார்ப்பாருன்னு பார்த்தார். பார்த்து அப்படி திரும்பிட்டு போயிட்டார். முருகனுக்கு ஐயா, முருகர்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்புல ஒரு விஷயம் என்னன்னா, முருகனுக்கு இன்னசென்ட்னு சொல்லுவாங்கல்ல, எதுவும் தெரியாத ஒரு குணத்தை தான் இன்னசென்ட். இன்னசென்ட்னா ரொம்ப பிடிக்கும். வெள்ளை உள்ளமா எதுவுமே தெரியலையா, என்ன என்ன அப்பப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துன்னு வரானா அவனை ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதது எதுன்னா அகந்தை உள்ளவன், இப்ரோக்கசியா, இப் இப்ரோக்ரசின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்படின்னா அகந்தை உள்ளவன், அந்த கண்டும் காணாத மாதிரி போறது, அங்க நடக்கிறது வேற, தெரியாத மாதிரி அதை காட்டிக்கிறது. அந்த குணம் வந்து முருகனுக்கு சுத்தமா அறவே பிடிக்காது. ரொம்ப பிடிச்சது அப்படியே வெள்ளந்தியா அப்படியே இருக்கணும், அதுதான் முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. அவருக்கு இந்த குணம் பிடிக்காது. இப்ப பிரம்மதேவர் வந்து என்ன நினைச்சிட்டு கிராஸ் பண்ணாருன்னா, அட நம்ம பார்த்து பிறந்த பையன் தானே, இவனுக்கு என்ன வணக்கத்தை போட்டுக்கிட்டு குழந்தை பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிட்டு அப்படி கிராஸ் பண்ணார். முருகன் பார்த்தார். வீரவாகு அனுப்பி அவரை கூட்டுன்னு வந்தார். வீரவாகு வந்து ஐயா அப்படின்னார். யாரு அப்படின்னார். நான் வீரபாகுன்னார். சொல்லு என்ன? முருகன் அழைக்கிறார். யார், என்னையா? ஆமா பின்ன உங்களை தான். எதுக்கு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் கூப்பிட்டார், வாங்க அவர்கிட்ட பேசிங்க அப்படின்னு சொன்னார். வீரபாகு பிரம்மதேவரை அழைத்துட்டு வருகிறார். முருகப்பெருமான் உட்கார்ந்துங்கன்னே கேட்கிறார், யார் நீங்க அப்படின்னாரு. நான் தான் திசைமுகன், என்னை பிரம்மன் என்பார்கள். ஓ, என்ன தொழில்? படைக்கும் தொழில் என்னது? எதை படைக்கிறீர்கள்? உலக உயிர், அண்டம், சராசரம் அனைத்தும் அடியேன். எல்லா ஜீவராசி ம் எல்லா ஜீவராசிகளும் நான் தான். எதை ஆதாரமாக வைத்து படைக்கிறீர்கள்? வேதத்தை அடிப்படையாக வைத்து படைக்கிறேன். சரி, வேதம் தெரியுமோ? ஓ, எங்கள் கூறுங்க கேட்போம். முருகர் கேட்கிறார். ஓ, நிறுத்துங்க. இப்ப என்ன கூறினீர்கள்? பிரணவம். அதற்கான பொருள் சொல்லுங்க. பிரணவத்தின் பொருள், பிரணவத்தின் பொருள் அப்படின்னாரு. முருகன் எப்படி கேட்டானா, அப்படி சிரிச்சுக்கிட்டே கேட்டான்.
நகைத்து முன் எழுத்திற்கு உரை பொருளை நவில. எப்படி இப்படி கேட்கிறாரு, சிரிச்சினே கேட்டாராம், அவருக்கு எப்படி தெரிய போறது இல்லைன்னு. அதுக்கு அப்போ பிரம்மன் எப்படி நகர்ந்துனாரான்னா, உரை பொருள் நவில மிகைத்த கண்களை விழித்தனன். பிரம்மனுக்கு நம்மளுக்கு ரெண்டு கே ரெண்டு கண்ணு இருக்கும்போதே வாத்தியார் கேள்வி கேட்டாருன்னா தெரியலன்னா அப்படியே விழிப்பான். ஐயோ நம்ம படிச்சுட்டு வந்த கொஸ்டின் பேப்பர்ல அந்த கேள்வியை தவிர மற்றது வந்துருச்சு. இப்ப அதே மாதிரி தான் பிரம்மன் கிட்ட முருகர் பிரணவத்துடைய பொருள் கேட்கிறாரு. என்ன வேத அடிப்படையாக வைத்து சொல்றீங்கன்னா வேதத்தை அடிப்படையாகன்றாரு. சரி வேதம் தெரியுமானார், ஓ தெரியுமானார், எங்க சொல்லுன்னார், ஓ அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஆக்சுவலா அந்த ஓமுக்கு அடுத்ததுதான் வேதமே தொடக்கம். இப்போ அவர் கேட்கணும்னா அதுல இருந்து கேட்கணும். இவர் என்ன நினைச்சிட்டாரு, ஓம்ன்றது பிள்ளையார் சுழி தானையா, அதுல என்ன யாருன்னா கேள்வி கேட்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுக்காம விட்டுட்டு அடுத்ததுல இருந்து இவர் படிச்சு வச்சிருக்கார். அதுல இருந்து கேட்டா இவர் சொல்லியிருப்பாரு. இவர் என்ன சொன்னார், ஓம்ன்ற பிரணவத்துடைய பொருள் சொல்லுன்ட்டார். பையன் பரீட்சைக்கு இந்த கேள்வியா கேட்க போறாங்க, நம்ம படிச்சுன்னு போறது தான் வரும் அப்படின்னு நினைச்சுன்னு ஒரு நம்பிக்கையில போவோம். ஆனா அங்க போய் கொஸ்டின் பேப்பரை பார்த்தா எது வராதுன்னு நினைச்சானோ அது முதல்ல வந்து நிற்கும். அப்போ அந்த மாணவன் எப்படி விழிப்பான், ரெண்டு கண்ணுல. அவனுக்கு ரெண்டு கண்ணு, இவரு நாலு நாலு தலையிலையும் எட்டு கண்களால் மிகைத்த கண்களால் விழித்தனன் குறிப்பிடுறார். விழித்தனன் விக்கினன். ஆக்சுவலா ஒரு அதிர்ச்சின்னா விக்கல் நிற்கும், இங்க விக்கல் வருதான் இவருக்கு. விழித்தனன் மிகைத்த கண்ணால் விழித்தனன் விக்கினன் வெட்கி தலை குனிந்தனன். அசிங்கமா போச்சு, எல்லார் எதிரிலையும் மடக்கி கேட்டார். நான் முகன் எவ்வளவு பெரிய போஸ்ட், நம்மளாலதான் சிருஷ்டியே உருவாகுது, எல்லா ஜீவராசிகளை படைக்கிறோம், நம்மள ஒரு குட்டி பையன் வந்து பிரணவத்துடைய பொருள் கேட்டு நம்மளுக்கு தெரியலன்றது எவ்வளோ அசிங்கமா இருக்குது, எல்லாம் பாக்குறாங்களே. அப்படியே வெட்கி தலை குனிந்தனன். திகைத்தனன், ஒண்ணுமே புரியாத, இது கனவா இது நனவா என்ன நடக்குது அப்படின்னு ஒன்றும் புரியாத அப்படியே திகைத்தனன். அப்போ முருகப்பெருமான் வந்து கேட்கிறார், பிரணவத்துடைய பொருள் என்ன? இவரு விழிக்கிறாரு, திக்கிறாரு, திணறாரு, தெரியல. இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு கிட்ட. குனி அப்படின்னாரு முருகர். இவரு ஏதோ காதல உபதேசம் சொல்ல போறாருன்னு நல்லா குனிஞ்சி காட்டினார் பாரு. கையை மடக்கி ஒரே குட்டு பொட்டுன்னு ஒரு குட்டு வச்சார் முருகர். கேள்விக்கு பதில் தெரியலன்னா முதல் குட்டு வச்ச வாத்தியாரு முருகர் தான். ஒரு குட்டாராம் பாருங்க.
நாலு தலையில இருக்கிற மூக்குல ரத்தம் வந்துதான் பொல பொல பொலன்னு ஆ அப்படின்னு இவரு கத்துன உடனே வைகுந்தத்துல திருமால் படுத்துக்கிட்டு ஆ என் பிள்ளைய அடிக்கிறாங்களே, என் பிள்ளைய கொட்டுறாங்களே அப்படின்னு அவருக்கு வலிக்குதான். இது எதுவும் என் கற்பனை கிடையாது, இப்ப நான் சொன்னது எதுவும் என் கற்பனை கிடையாது, அத்தனையும் திருப்புகழ்லையும் கந்தபுராணத்திலையும் இருக்குது. இவரை குட்டினா அங்க வலிக்குதுன்றது திருப்புகழ்ல குறிப்பிடுகிறார். இவர் இங்க முருகனை வந்து முருகர் வந்து பிரம்மதேவன் தலையில நறுக்குன்னு ஒரு குட்டு வச்ச உடனே வைகுந்தத்துல திருமாலுக்கு வலிக்குதுன்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்றார். ஆ என் பிள்ளைய அடிக்கிறாங்களே, பிரணவ பொருள் தெரியல, என் பிள்ளைங்க பிள்ளைய போட்டு குட்டுறாங்களே, ஆ வலிக்குதே அப்படின்னு சொல்லி. அதான் அந்த காலத்துல வாத்தியார் சொல்லுவாரு, நாங்கள் ஒழுங்கா படிக்காத பள்ளிக்கூடத்துக்கு போனா, டேய் இன்னைக்கு உன்னை கொடுக்குற குடுல உங்க அப்பா ஓடி வரணும் அப்படின்னு வாங்க பாருங்க. இங்க இவரை கொடுத்த குடுல அவங்க அப்பாவுக்கு வலிக்குதாங்க. இது எல்லாம் நடக்கிறது பாருங்க. அப்படி இவரு குட்டினாரு, வீரவாகு யார் அங்க, இவரை தூக்கி ஃபோர் not டூல போடுன்ட்டார், தூக்கி சிறையில வை அப்படின்னாரு. ஒரு பிரம்மனை இட்டுன்னு போய் சிறையில வச்சு லாக் பண்ணி சாவியை கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இந்தாங்க ஐயா உள்ள போட்டாச்சு, இந்தாங்க. ஸ்தம்பிச்சு போச்சு அண்ட சராசரம். தேவேந்திரன் டேய் பிரம்மன்ல ஆரம்பிச்சாச்சு, யார் யாருக்கு எந்த கேள்வி வச்சுக்கிறாங்கன்னு தெரியல, அவரே பிரணவம் தெரியல தூக்கி போட்டாரு. எல்லா புத்தகத்தெல்லாம் புரட்டுங்க, நம்மள அடுத்தது நம்மள என்ன கேள்வி கேட்பாரோ தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு மாதிரி போகுது. இங்க பிரம்மாவை சிறையில வச்ச உடனே சிருஷ்டியே அப்படியே ஹேங் ஆகுது. ஏன்னா படைக்கும் தொழில் செய்யணும். அப்போ வீரபாகு வந்து சொல்றாரு, சாமி பிரம்மனை உள்ள போட்டாச்சு, படைக்கும் தொழில் வந்து தடைபடுமே அப்படின்னாரு. ஆறில் ஒரு முகம் கொடு. என்னது முருகருக்கு இருக்கிறது ஆறு முகம், அதுல ஒரு முகத்தை ஒதுக்குனார். நாலு முகம் வச்சு செய்த வேலைய ஆறு முகத்திலிருந்து ஒரு முகத்தை கொடுத்து அந்த படைக்கும் தொழிலை செய்யினார். இப்போ முருகர் வந்து படைக்கும் தொழில் செய்யறதுக்கு ஆதாரம் என்னன்னா, பிரம்மா வச்சிருக்கிற அந்த ஜபமாலையும் ருத்ராட்ச ஜபமாலையும் அவர் வைத்திருக்கிற அந்த கமண்டலம். ஒரு கையிலே ஜபமாலையை தாங்கினன், ஒரு கையில் பிரம்மன் குண்டிகையை தாங்கினன், படைக்கும் தொழில் செய்தனன். ஒரு முகத்தை கொடுத்து பிரம்மா நாலு முகம் வைத்து படைத்த அந்த தொழிலை முருகன் ஆறு முகத்திலிருந்து ஒரு முகம் கொடுத்து அந்த பிரம்மா வச்சிருந்த ஜபமாலையும் கமண்டலத்தையும் வைத்து படைக்கும் தொழில் செய்ய உட்காந்துட்டானா முருகன்.
இப்போ நான் ஒரு லைவ் கதைக்கு வரேன். அப்படி படைக்கும் தொழில் செய்த இடம் எதுன்னா இன்னைக்கு நம்ம சமராபுரி என்று சொல்லக்கூடிய திருப்போரூர் முருகர் ஆலயம் தான் முதல்ல இங்கதான் உருவாகுது கோயில். எத்தனை யுகமா இருக்கிறார் பாருங்க. திருப்போரூர் கந்தசாமி முருகப்பெருமானுடைய தலம் இன்னைக்கு நம்ம வழிபடக்கூடிய இடத்துல ஆறு முகத்திலிருந்து ஒரு முகம் ஒதுக்கி பிரம்மானுடைய ஜபமாலையும் கமண்டலமும் வைத்து படைக்கும் தொழில் செய்த இடம் திருப்போரூர். அந்த திருப்போரூர்ல அமர்ந்துதான் செய்கிறார். அதனால இன்னைக்கும் அந்த மூலவருடைய கையில பார்த்தா மேல ஜபமாலையும் இந்த கையில கமண்டலமும் பிடித்து அபயகரமும் வரதகரமும் வைத்து காட்சி அளிக்கக்கூடிய தோற்றம் அப்ப உருவானதான். வேற எல்லா முருகர் கோயிலையும் போய் பாருங்க, கையில முருகனுக்கு ஜபமாலையும் கமண்டலமும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய ஒரே தலம் திருப்போரூர் கந்தசாமி தலம். அந்த ஆலயத்துலதான் பிரம்மனுடைய கமண்டலமும் ஜபமாலையும் வைத்து படைக்கும் தொழில் செய்த இடம் திருப்போரூர். அந்த இடத்துல வந்து செய்கிறார். அப்போ அங்கிருந்து அவருடைய பதவியை வாங்கி அவரை சிறையில அடைச்சி எடுத்துட்டு வந்து இங்க வந்து நடந்து படைக்கும் தொழில். அப்படி படைக்கும் தொழில் செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இவரு படைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி திருமால் வந்து காக்கணும், ருத்ரன் வந்து அழிக்கணும், இல்லைன்னா சிருஷ்டி ஸ்தம்பிச்சிடும். முருகன் படைக்கும் பொழுது எந்த உயிர்களுக்கும் கேடு இல்லையா. பிரம்மா படைச்சாருன்னா ஒன்று கை கோணையா இருக்கும், ஒன்று கால் கோணையா இருக்கும், ஒன்று ஏதாச்சும் ஒரு குறை இருக்கும் இல்லையா. அந்தந்த ஆன்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த உயிரை படைக்கணும். முருகன் வந்து முப் முப்பொருள், அதாவது எண்குணம் கொண்ட தெய்வம். அவன் வந்து படைக்கிறான்னா அதுல பிழை எதனா இருக்குமா? ஏதாச்சும் அந்த ஆன்மாக்கள் பக்குவம் இல்லாத ஆன்மாக்கள் அவன் கையில மாட்டுமா? அவன் செய்யறது எல்லாமே படைக்கக்கூடிய ஆன்மாக்கள் எல்லாமே பக்குவ நிலையில வரும். அதனால திருமால் அந்த வேகத்துக்கு திருமால் வந்து காக்கணும், முடியல. அந்த வேகத்துக்கு ருத்ரன் வந்து அழிக்கணும். படைத்தல், காத்தல், அழித்தல் செய்யணும் இல்லையா? மற்ற தெய்வங்களால முடியலையா. கந்தபுராணத்துல படைக்கும் தொழிலை மட்டும் வாங்கி செய்தார்னு கச்சியப்பர் குறிப்பிடுகிறார். ஆனா நக்கீரர் திரு ஆற்றுப்படையில, திருமுருகாற்றுப்படையில அஞ்சு தொழிலும் பண்ணான்டான்றார். முருகனே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய அஞ்சு தொழிலும் பண்ணா. ஏன்னா மற்றவங்களால அதுக்கு ஈடு கொடுக்க முடியல. ஆவினன்குடியில பண்ணான்றாரு. ஆவினன்குடினா என்னது? பழனி, திரு ஆவினன்குடி பழைய பேரு. அந்த இடத்துல அஞ்சு தொழிலும் பண்ணான்ட்டு திருமுருகாற்றுப்படை குறிப்பிடுகிறது. ஆனா கச்சியப்பர் என்ன சொல்றாரு, இவர் ஒரு தொழில் பண்ணார், ஆனா இவங்க எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னா.
பிரம்மனுக்கு பிரணவம் விளக்கம் தெரியல, பிரணவ பொருள் கேட்கிறார் முருகர். இதுல ரொம்ப நுட்பம். திருவாசகம் பாடுறாங்க, கடைசியா முடிக்கும் போது என்ன சொல்றார் சிவபுராணத்துல? சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் அப்படின்னு குடி குறிப்பிடுகிறார். சொல்லிய பாட்டின் தொண்ணூத்தாறு லைனு சிவபுராணம், தொண்ணூத்தாறு லைனும் பாடி முடிக்கும் போது இவ்வளவு நாள் இவ்வளவு நேரம் நீ பாடினது சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ்னு அந்த பதிகத்தை பூர்த்தி செய்கிறார் மாணிக்க வாசகர். மீனிங் வேறு, பொருள் வேறு. பிரணவத்துடைய விளக்கம் கேட்டா சொல்லிடலாம், ஏமா நானே சொல்லிவிடும்பா, பிரம்மனால தெரியாதா? பிரணவம்னா என்ன? அகார உகார மகாரம் சேர்ந்தது, கலை தத்துவம், இது ரெண்டும் சேர்ந்து அதனுடைய நுட்பத்திலிருந்து பிரணவம் உருவாகி வெளியே வருது. அந்த பிரணவத்துடைய ஆற்றல் தான் எல்லாமே இயங்குது. இவ்வளவுதான் விஷயம். இது வந்து பிரம்மனுக்கு சொல்ல தெரியாதா? ஆனா இவர் கேட்டதுன்னா பொருள் கேட்டுட்டார், மீனிங் கேட்கல. பிரணவம்னா மீனிங் என்னன்னு கேட்கல, பொருள் கேட்கிறார். இப்ப திருவாசகத்துல பொருள் உணர்ந்துன்னா அந்த மீனிங் இல்லை, நாம சிவாய வாழ்க அப்படின்னா என்னது அப்படின்ற மீனிங் தேவையில்ல. அதனுடைய திருவாசகத்துடைய பொருள் எதுன்னா சிவம். சிவத்தை உணர்ந்து அந்த பாடலை பாடினால் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு முடிகிறார். இப்போ அந்த திருவாசகத்துடைய பொருள் எதுன்னா மாணிக்கவாசகரை கேட்கறாங்க, அது நடராஜான்னு காமிச்சிட்டு உள்ள விட்டார். நடராஜா சிவம். அப்போ திருவாசகத்துடைய பொருள் சிவம். அந்த சிவத்தை உணர்ந்து பாடணுன்றது மாணிக்கவாசகருடைய கோட்பாடு. அப்படி பாடுறவங்க அந்த நிலையாடுவாங்கன்னு. இப்போ இவரு என்ன சொல்றாருன்னா பிரணத்துடைய பொருள், அந்த சாரம், அந்த எசன்ஸ் அப்படின்னா என்ன அது, அதை கேட்கிறாரு இவர். அது வந்து ஏன் பிரம்மனுக்கு தெரியலன்னா, எங்கு ஆக்சுவலா நான் சொன்ன மாதிரி சகலர்கள், நம்ம எல்லாருமே சகலர்கள், பிரம்மா உட்பட சகலர்களுக்கு ஆணவ மலம் அதிகம். ஆணவ மலம் இருக்கிற இடத்துல பிரணவத்துடைய பொருள் விளங்காது. ஆணவம் ஒழிகிற இடத்துல பிரணவத்துடைய பொருள் விளங்கும். அதனால இயல்பாவே அவருக்கு பிரம்மனுக்கு ஆணவ மலம் இருக்கிறதுனால அவரால் அந்த பொருளை எடுத்து உரைக்க முடியல. அதனால அவரை கொட்டி சிறையில தூக்கி போட்டாச்சு. இப்போ எல்லாமே ஸ்தம்பிச்சு போச்சு. திருமாலு எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு பேசுறாங்க, ஐயோ இப்படி ஆகி போச்சு, பிரம்மாவை தூக்கி சிறையில வச்சுட்டாங்களே, எல்லாம் பேசிக்கிறாங்க. இந்த முருகனை எதுக்கு வர வச்சோம்? சூரனை போய் தொந்தரவு பண்ணி அவனை அழிச்சு நம்மளை காக்கணும்னு சொல்லி நம்ம வர வச்சோம். ஆனா இந்த முருகர் என்ன பண்றாரு, நம்ம ஆளுங்களே தொந்தரவு பண்றாரு.
நம்ம ஆளுங்களை தொந்தரவு பண்ணுவா, அவரை கூப்பிட்டோம். பிரம்மன்ல ஆரம்பிக்கிறாரு. இப்போ அடுத்தது யார் யாருக்கு என்னென்னமோ, யார் யாருக்கு போஸ்டிங் போகுமோ, என்னன்னே புரியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னாங்க. அதுக்கு பிரம்மனை முதல்ல சிறையிலேருந்து வெளியே எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் நம்ம இதுல இருந்து தப்பிக்க முடியும், வேற வழி கிடையாது அப்படின்னு திருமால் சொல்றாரு. சரி, அவரை எடுக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. முருகர்கிட்ட நீ போய் கேட்டு வரியான்னு. யாரு அவர்கிட்ட யாரு போவா, நான் போனோம்னா வேற எதனா கேள்வி கேட்டாருன்னா என்னால முடியாதுன்றார் திருமால். அப்போ எப்படி அவர் வெளியே எடுக்கிறது? முருகர் கொடுத்தது யாரு? சிவபெருமான். அப்போ அவர்கிட்டே போவாங்க, அவர்கிட்டே போய் இதை பத்தி அவரை வெளியோட சொல்லலாம் வாங்க அப்படின்னு போறாங்க. கைலாயத்துக்கு வருகிறார்கள். எம்பெருமானே மகாதேவா, என்ன என்னப்பா என்ன? பிரம்மனை சிறையில வச்சுட்டாங்க. ஏன் கரெக்டா தானே பஞ்சாங்கம் படிச்சிருந்தார் சூரபத்ம ஆட்சியில, எதனால சிறை வச்சான்? ஐயா பிரம்மாவை சூர சிறை வைக்கல, உங்க மகன் வச்சிருக்கான். ஏன் மகனா? ஏன் மகன் எதனால வச்சான்? இல்ல ஏதோ ஒரு கேள்வி கேட்டாரு, கேட்டா சொல்லிட்டு போறதானே, இல்ல தெரிஞ்சா சொல்லியிருப்பாரு, அவருக்கு தெரியல. என்ன என்ன கேள்வி கேட்டாப்லையா? பிரணத்துடைய பொருள் கேட்டாரு. இப்ப என்ன சொல்ல வேண்டியது தானே? இல்ல பிரம்மாவுக்கு அதனுடைய பொருள் தெரியல சாமி. சரி தெரியலன்னு அவரை கூட்டு அப்படியே சிறையில் அடைச்சாச்சு. அப்ப படைக்கும் தொழில் என்னாச்சு அப்படின்றார் சாமி. இந்திரன் முந்திங்கன்னா சும்மா சூப்பரா நடக்குது சாமி அப்படின்னாரு. எங்க பிரம்மாவே சிறையில போட்டாச்சு, எப்படி சூப்பரா நடக்குது? எல்லாம் உங்க புள்ள பிரமாதமா பண்றாரு. என்ன படைக்கும் தொழில முருகன் பண்றானா? என்ன சாமி தெரிஞ்சுன்னு கேக்குறாரா இல்ல தெரியாத கேக்குறாரா? இப்ப என்ன பண்ணணுன்றீங்க? இது மாதிரி அவரை வெளியெடுக்கணும், அவ்வளவுதானே, சரி விடுங்க. நந்தி அப்படின்னாரு. சொல்லுங்க சாமி, நான் சொன்னேன்னு போய் முருகர்கிட்ட சொல்லி பிரம்மனை வெளியோட சொல்லு. உடனே போற சாமின்ட்டு நந்தி நேரா சரவணகிரிக்கு வந்து முருகா அப்படின்னு கை கூப்பி வணங்கினார். வா நந்தி அப்படின்னாரு. அப்பா அனுப்புனார். ஆஹ் சொல்லு, என்ன சொல்லு அப்படின்னாரு. பிரம்மா உடனடியா சிறையில இருந்து விடுவிக்க சொன்னார் அப்படின்னு அப்பா சொல்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்திருக்கணும். இவர் என்ன பண்ணாரு, ஒரு படி மேல போய் அப்பா சொன்னாரு, இதே மாதிரி உன்னை முருகர் வந்து இது மாதிரி வீரவா இவரை வெளிவிடு, நான்முகனை வெளிவிடுன்னு அப்பா சொன்னாருன்னு ஒரு பேசிட்டு நீ வந்துடணும். சாமி அதெல்லாம் சொல்ல சொன்னாரு. இவர் என்ன பண்ணாரு, இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேல போய், இந்த சமாதானம் போறவங்க வந்து ரொம்ப கரெக்டாக தான் இருக்கணும். உங்களால முடிஞ்சு அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாங்களோ இல்லையோ பெருசா கதை வரணும். இங்கே நந்திய என்ன பண்ணிட்டாரு, போய் ஒரு படி மேல போய் அப்பா உன்னை விட சொன்னாரு, ஆ அப்படின்னாரு அவர். உடனே இவர் சொல்றாரு, ஆனா நீ என்ன இருந்தாலும் தப்பு முருகாது, தப்பு. எதை சொல்றீங்க? பிரணவத்துடைய பொருள்ன்றது எவ்வளவு பெரிய விஷயம், அது நான்முகன் கிட்ட போய் கேட்டுக்கிறீங்களே. நாங்களே ரெண்டு நைட்டு மூணு நைட்டு தூங்காத படிச்சு அதனுடைய பொருளை தெரிஞ்சுக்கோம். நான்முகன் கிட்ட போய் இந்த கேள்வி கேட்கலாமா அப்படின்னாரு. பின்ன யார்கிட்ட கேட்கறது? வீரபாகு இவர் அதிகமா பேசினாலும் அடுத்த செல்லு காலியாக தூக்கி போடுனாரு. தெறிக்க ஓடியாருது நந்தி, மூச்சு வாங்க அடிச்சு பிடிச்சி அப்பா அப்பான்னு ஓடியாந்து நிக்குது. என்ன நந்தி இவ்வளவு மூச்சு வாங்க வர அப்படின்னாரு. ஒரு நொடி சாமி, இன்னும் ஒரு நொடி இல்லைன்னா நீங்க வந்து என்ன எடுத்துருக்கணும், என்ன தூக்கி சிறையில போட வந்துட்டாங்க சாமி. என்ன சொல்ற அப்படின்னாரு. நீங்க சொன்னேன்னு தான் சொன்னேன், நான் சொன்னேன்னு சொன்னியா? சொன்னேன். என்ன சொல்றாரு முருகன்? யாரா இருந்தாலும் விட முடியாதான் அப்படின்னாரு. அப்படியே பிரம்மா பிரம்மாவு கிட்ட வேலை செய்யற அசிஸ்டன்ஸு திருமாலு இந்திரன் எல்லாம் நடுங்குறான். ஏய் பாத்தியாடா, இவருக்கு எதிர்காட்டவே ஒருத்தன் வந்துட்டான், இவரு சொல்லியே ஒருத்தன் விட முடியாதுன்றானா, என்ன மாதிரி ஆளா இருப்பாண்டு, அட பாவிங்களா அப்படின்னு இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. என்னது நான் சொன்னேன்னு சொல்லி வர மாட்டேன், நான் விட மாட்டேன். ஆமா சாமி, விடல சாமி. சரி என்னங்க பண்றது இவங்கெல்லாம் சொல்றாங்க. சரி நானே வரேன் அப்படின்னாரு. வாங்க எல்லாம் போலாம் அப்படின்ட்டு இவங்களை கூப்பிடுறாரு. நீங்க முன்னாடி போங்க சாமி, அப்புறம் நாங்க முன்னாடி போனா அப்புறம் எங்களையும் பிடிச்சி உள்ள போட்டு அப்புறம் எங்க எல்லாரையும் எடுக்கிறதுக்கு நீங்க தான் வந்தாகணும், நீங்க முன்னாடி போங்க நாங்க அப்படியே பின்னாடி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிவபெருமான் ஏனைய தேவர்கள் எல்லாம் ரத்னகிரிக்கு போகிறார்கள், சரவணகிரிக்கு. என்ன நடக்கிறது என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சியில சிந்திப்போம். இந்த கந்தபுராணத்துடைய மொத்த வீடியோ பார்க்கணுன்னா இது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, ஓப்பன் பண்ணி அனைத்தையும் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.